ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாமக்கல்லேருந்து இன்ஜினியர் செந்தில் பேசிட்டு இருக்கேன். இங்கே நம்ம பண்ற நாமக்கல் ப்ராஜெக்ட்ல இன்னைக்கு RoofConcrete பண்ணிட்டு இருக்கோம். ரெடிமிக்ஸ் காங்கிரீட் யூஸ் பண்றோம். முன்னாடியே இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து காங்கிரீட் பண்ண வீடியோஸ் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வேற என்ன விஷயங்கள் இதுல பார்க்கலாம், என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம். ரெடிமிக்ஸ் காங்கிரீட் பண்றது வந்து ரெண்டு ஆஸ்பெக்ட்ல நல்லது. ஒன்று வந்து நம்ம டைம் சேவ் பண்ண முடியும். இன்னொன்று வந்து குவாலிட்டி ஆஃப் the காங்கிரீட்டை வந்து நம்ம பர்ஃபெக்டா என்ஷூர் பண்ண முடியும். டைமிங் வந்து நம்ம ஒரு மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வரைக்கும் போடுற மாதிரியான கான்செப்ட்லாம் இப்போ இல்லை. நம்ம ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்ல வந்து நம்ம ஒரு 20 M cube 30 M கியூப்லாம் கடை கடன்னு கம்ப்ளீட் பண்ண முடியும். தென் குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம டிசைன் மிக்ஸ் யூஸ் பண்றதுனால நம்ம அந்த அவுட்புட்டை வந்து நம்ம எக்ஸாக்டா வந்து எடுத்துட்டு வரலாம். அது மட்டும் இல்லாம நம்ம காங்கிரீட் பண்ணும்போதே வந்து கியூப் போட்டு அதுலேருந்து கூட நம்ம கரெக்டான ஸ்டாண்டர்ட்ல இருக்கா, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற குவாலிட்டி கிடைக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம என்ஷூர் பண்ணலாம். நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு சீலிங்ல ஓப்பனிங் கொடுக்குறோம் Skylight ஆப்ஷனுக்காக. இந்த செங்கல் வச்சிருக்கிற இடம் வந்து ஓப்பனிங்காக வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு ஸ்லாப் நடுவில் இந்த மாதிரி ஓப்பனிங் வந்தால் நம்ம ஸ்ட்ரக்சரல் ஆஸ்பெக்டில் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு பீம் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பீம் இருக்குது, அங்கே ஒரு பீம், இங்கே ஒரு பீம், ஸ்கொயராக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. நம்ம நடுவில் ஓப்பனிங் விடும்போது வெறுமனே இந்த ஸ்லாப்ல வந்து ராடை மட்டும் கட் பண்ணிட்டு நடுவில் அப்படி வச்சோம்னா அதில் வந்து ஸ்டிஃபன் இல்லாமல் சேக் ஆகிடும், நடுவில் ஸ்லாப் தொங்கிரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம இந்த ரெண்டு பீமுக்கும் ஸ்பேன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கன்சீல் பீம் இப்படி போட்டிருக்கோம். இந்த பீம் நீங்கள் பார்க்குறீங்க, இப்படி ஒரு பீமு, இதுக்கு பேரலாக அந்த ஓரத்தில் நம்ம ஒரு பீம் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு பீம் போட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இந்த ரெண்டு பீம்ல லேப் ஆகிற மாதிரி இப்படி ரெண்டு குறுக்க கன்சீல் பீம்ஸ் கொடுத்துருக்கோம். இப்படி பண்ணிட்டு நம்ம நடுவில் வந்து கேப் கொடுத்துடலாம். இப்போ இன்ஃபேக்ட் வந்து இந்த இடத்துல வந்து இங்கேயே வந்து கிரில்லே உள்ளேயே வச்சு நம்ம கேஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சீலிங்கில் வந்து ஓப்பனிங் கொடுக்குறப்போ இந்த ஆஸ்பெக்டை மைண்டில் வச்சுக்கிறது நல்லது. இந்த ப்ராஜெக்ட் சைட்டில் வந்து நம்ம சீலிங் ஹைட் வந்து 11 ஃபீட் 11 அடி கொடுத்துருக்கோம். அந்த ஹைட் டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க நீங்கள். ஜென்ரலாக இந்த 7 அடிக்கு மேலே வந்து இப்போ வந்து 4 ஃபீட்டு நமக்கு இங்கே ஹைட் இருக்குது. இந்த முட்டு மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் அது ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது நல்லது. ரொம்ப ஸ்லாண்டிங்காக இல்லாமல் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சோம்னா அது சேஃபாக இருக்கும். ஏன்னா வந்து லோடு வந்து க்ரீன் காங்கிரீட் வந்து நமக்கு செட் ஆகிற வரைக்கும் நான் இந்த சப்போர்ட் சிஸ்டம் தான் வந்து நம்ம அதை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்க ஒரு பிடிப்பு. ஸோ அந்த சென்டரிங் ஆக்டிவிட்டியில் இந்த முட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கு நல்லது. இதே நம்ம ஸ்டீலில் வந்து நம்ம சப்போர்ட்ஸ் கொடுத்தோம்னா அது வந்து இன்னும் பெட்டர். இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் சைட்டில் வந்து ஒரு 50% வந்து இந்த ரூஃப் லெவல் கிரவுண்ட் ஃப்ளோரோட முடியுது. ஒரு 50% ஏரியா வந்து மேலே ரைஸ் ஆகுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காலம்ஸ் ரைஸ் பண்ணிக்கிறது முக்கியம். எங்கே முடியுதோ அந்த இடத்துல காலம்ஸ் நம்ம ராட் வந்து ஈக்குவலாக பண்ணிவிட்டு அங்கே மேலே ஒரு டைப் பண்ணி வச்சுக்கிட்டு அதை பொசிஷனை வந்து இன்டாக்டாக வச்சுக்கிறதும் நல்ல விஷயம். RoofConcrete போடுறதுக்கு முன்னாடி இந்த சர்ஃபேஸ் எல்லாம் நம்ம நினச்சிருக்கோம், அதை வெட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா காங்க்ரீட்டில் வரக்கூடிய ஈரத்தன்மையை இந்த சர்ஃபேஸ் வந்து உறிஞ்சிக்க கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு காரணம். அதன் பிறகு இந்த ரூஃப் ஸ்லாப் பார்த்தீங்கன்னா எலிவேட்டடாக இருக்கணும். நம்ம நாளைக்கு காங்க்ரீட் போட்டு பிரித்ததுக்கப்புறம் அந்த காங்க்ரீட்டோட பாட்டம் சர்ஃபேஸ்லேருந்து இவ்வளோ உயரத்துக்கு வந்து மேலே தான் கம்பி இருக்கணும் அப்படிங்கிற கணக்கு இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த கவர் பிளாக்ஸ் பயன்படுத்துகிறோம். இதுதான் நம்ம கவர் பிளாக்ஸுங்கிறது. இந்த மாதிரி ஈக்குவல் ஸ்பேசிங்கில் இதை கொடுத்து இதை எலிவேட் பண்ணி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பீம்ஸோட சைட்லையும் இந்த இடத்துல பார்த்தா தெரியும், சைட்லையும் கீழையும் நம்ம வந்து கவர் பிளாக்ஸ் கொடுத்து அதை வந்து எலிவேட் பண்ணி வச்சுக்கணும். இந்த காங்க்ரீட்டுக்கு உள்ளதான் வந்து கம்பி இருக்கணும். எந்த கட்டத்துலையும் நம்ம வந்து காங்க்ரீட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து கம்பி தெரியக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதன் பிறகு இந்த இடத்துல பார்த்தா ஒரு பீம் வந்து இந்த பீம் வந்து இந்த பீமோட மேல் மட்டம் இந்த RoofConcrete போட்டோம்னா இந்த பீம் மறைஞ்சிரும். இதை வந்து Down stand beam அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு பீம் இருக்குது. இந்த பீமை வந்து நம்ம Upstand beam அப்படின்னு சொல்கிறோம். Upstand பீம்னா நம்ம ரூஃப் ஸ்லாபோட பாட்டமும் இந்த பீமோட பாட்டமும் ஒன்றா இருக்குது. அப்போனா இந்த பீம் வந்து RoofConcrete போட்டதுக்கப்புறம் மேலே வந்து அந்த பீம் வந்து ஒரு ஒரு அந்த பீம் டெப்த்தை பொறுத்து மேலே தெரியும். இது எந்த இடத்துல இதை அப்ளை பண்ணோம்னா, இப்போ இதுக்கு மேலே வந்து சுவர் வரப்போது இந்த சைடு இந்த சைடு எந்த ஓப்பனிங் இல்லை, டோர் ஓப்பனிங் மாதிரி இல்லை அப்படின்னா இதை பயன்படுத்தலாம். இங்கே நம்ம பர்டிகுலராக பயன்படுத்துறதுக்கான இன்னொரு முக்கியமான ரீசன் வந்து கீழே உள்ள ஏரியாவில் இந்த பீம் தெரியவும் கூடாது அப்படிங்கிற காரணம் இருக்குது. அதுக்காக பயன்படுத்துகிறோம். நாமும் இந்த ப்ராஜெக்டில் வந்து இந்த RoofConcrete வந்து ரெடிமிக்ஸ் காங்க்ரீட் போட போகிறோம். இப்போ பெரும்பாலும் நம்ம அவைலபிள் இருக்கிற இடங்கள்ல வந்து பெரும்பாலும் ரெடிமிக்ஸ் காங்க்ரீட் யூஸ் பண்ணுறோம். ரெடிமிக்ஸ் காங்க்ரீட்டோட ப்ளஸ் மைனஸ் பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ எந்த இடத்துல பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து முன்னாடி அந்த இடத்த ரெடி பண்ணி வச்சுக்கிறதும், அங்கே வந்து அங்கே தண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி ஓரளவு காங்க்ரீட்டில் உள்ள தண்ணியை அதை உறிஞ்சாமல் ரெடி பண்ணி வச்சுக்கிறது, அந்த போர்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம எந்த வகையிலையும் டர்ட்ஸ் இல்லாமல் அந்த பைப்பெல்லாம் இப்போ அறுத்து போட்டாங்கன்னா அந்த பைப்பு பீஸு வுட்டு பீஸு இதெல்லாம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது அடிப்படையான விஷயம். அப்புறம் வந்து இதை காங்கிரீட் போர் பண்ணும்போது இந்த ரெடிமிக்ஸ் காங்கிரீட் நடக்கிறப்போ ஒரே இடத்துல முழுமையாக ஒரு பெரிய ஹீப்பாக ஒரு மலை மாதிரி காங்கிரீட்டை குவிச்சு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அந்த வேலையை மட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா கிரீன் காங்கிரீட் அதாவது செட் ஆகாமல் இருக்கும்போது கடை கடனை ஒரே இடத்துல கொட்டிட்டோம்னா அது வெயிட் தாங்காமல் கீழே வந்து சென்டரிங்லாம் சரியில்லை அப்படின்னா சரிஞ்சு விழுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து மக்கள் ஷேர் பண்ணுறதை பார்க்குறோம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு ஸ்லாப் இங்கே போட போகிறோம் அப்படின்னா இந்த பக்கம் ஒரு பீம் இருக்குது, அந்த எண்டில் ஒரு பீம் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பீமையும் தனியாக பீமை ஒட்டி நம்ம கேஸ்ட் பண்ணிட்டு, அதாவது இந்த ஸ்லாபை வந்து ஈவனாக லோட் பண்ணிட்டு அதன் பிறகு நம்ம ஸ்லாப் லோட் பண்ணும்போது லோட் பண்ணுறது தான் முறையான செயல். அப்படி பண்ணும்போது நமக்கு பர்ஃபெக்டாக நமக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் இந்த ப்ராசஸை முடிக்க முடியும். இப்போ நம்ம மேனுவலாக பண்ணும்போது அந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லை. ஒரே இடத்துல கடை கடன் வேகமாக போட்டு சீக்கிரம் அதை வேலையை முடிக்கிற மாதிரியான சூழல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்படி நம்ம வேலையை சீக்கிரம் முடிக்கிற டைம் சேவ் பண்ணுற ஆஸ்பெக்டில் பண்ணும்போது குவாலிட்டியாகவும் நம்ம பொறுமையாகவும் அந்த வேலையை வந்து நம்ம அட்டாக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த ப்ராஜெக்ட் சைட்டில் நம்மளுடைய கண் கேமரா இங்கே இருக்குது. ஆக்சுவலாக இப்போ ரூஃப் லெவல் வந்துச்சுன்னா இப்போ இந்த கேமராவை வந்து நம்ம உயர்த்தி வைக்க போகிறோம். ஸோ இந்த கேமரா கண் கொண்டு நம்ம தொடர்ந்து விஷயங்கள் பார்க்கலாம். Hope this helps you. தொடர்ந்து விஷயங்கள் பேசலாம். Thank you.